ஒரு ஒருத்தர் ஃபோட்டோவும் இற லிஸ்ட்டில் வரும்போது மிஸ்ஸிங் லிஸ்ட்லேயும் இந்த பாட இறந்த லிஸ்ட்லேயும் வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ இவங்களும் போயிட்டாங்களா, இவங்களும் போயிட்டாங்களா, ஐயோ குழந்தை இந்த குழந்தையா, இவங்க தான் என் பையன் கூட படித்த பசங்க எல்லாம் அப்படியே ஃபேமிலியே போயிருச்சு.
மறுபடியும் நீங்கள் வந்து வயநாடை பார்க்குறப்ப எப்படி
மறுபடியும் எனக்கு இங்கே வரவே தோணலை, வேண்டாம். எனக்கு வந்து கண்ணை மூடுனாவே இதே நினப்பாவே தான் இருக்குது. வேண்டாம், ஐயோ எங்கேயாவது இடிஞ்சு வந்துருமோ, ஐயோ ஏதாவது ஆயிருமோ, இந்த மாதிரி எங்கேயாவது வேற இடத்துல எங்கேயாவது இருந்து இடிஞ்சு வந்துருமோ, அப்படியே மண்ணில் போயிடுவோமோ அப்படின்ற நினப்பே தான் வருது. இந்த சைடே வேண்டான்னு தான் இருக்கு.
ஏதாவது அரசாங்க ரீதியாக?
முன்னெச்சரிக்கை அரசு கொடுக்கலன்னு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கொடுத்துருந்தா இத்தனை உயிர் போயிருந்திருக்காது.
இப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இந்த பகுதியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வெள்ளம் அடிக்கொருக்கா பாதிப்பு இருக்குது அப்படின்னு.
இல்லை, நல்லாவே தெரியும்னா இந்த அளவுக்கு போகும்னு இந்த மக்கள், இந்த ஊர் மக்களும் சரி, யா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. என் பேர் மேனகா. நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே இருக்கிறவங்கள ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணி இங்கே வந்தது. முண்டக்கைக்கு தான் கல்யாணம் பண்ணி வந்தது. அங்கே வந்து நாங்கள் இங்கே சூரமலையில் கடை வச்சுருந்தோம், சிமெண்ட்டு கடை வச்சுருந்தனால நாங்கள் இங்கே ராட்டப்பாடிக்கு முண்டக்கையிலேருந்து வர வழி ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில் வாடகைக்கு தான் இருந்தோம். இப்போ குவார்ட்டர்ஸில் வாடகைக்கு இருந்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே தான் அந்த வீட்டில் தான் குடியிருந்தோம். இந்த டைமில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போனதில் நம்ம இந்த மாதிரி ஒரு இழப்பு ஆகும்னு சொல்லி நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி ஆயிடுச்சு. தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே முண்டக்கையில் தான் வீடு, சொந்த வீடு வந்து முண்டக்கை தான். அங்கேருந்து தான் வந்துட்டு நாங்கள் தனியாக வந்துட்டோம். தாத்தா பாட்டி எல்லாருமே அதே வீட்டில் தான் இருந்தாங்க. மாமியார் தனியாக இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப மழை பெய்யுது, ரொம்ப சரி அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டு மழை பெய்யறனால அவங்க பாட்டியும் தாத்தாவும் கூட்டிகிட்டு இங்கே குவார்ட்டர்ஸுக்கு வந்து இருந்தாங்க. நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு பயங்கர சத்தமும் மழையும் இடியும் இருந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரும் சரி கா எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு கம்முன்னு தான் இருந்தாங்க. மறுபடியும் அங்கே முண்டக்கை சைட்லேருந்து ஃபோன் வரவும் இவங்க எல்லாம் எந்திரிச்சு ஓடி தான் அங்கே ஒரு பங்களா இருக்குது மேலே, அந்த பங்களாவுக்கு ஓடி போய் ஏறி நின்னதுனால இவங்க எல்லாம் தப்பிச்சாங்க. மீதி எல்லாமே டோட்டலாக போயிருச்சு, எதுவுமே இல்லை அவங்களுக்கு. வீடு இருந்த இடமே இப்போ போய் பார்த்தா பெரிய பெரிய பாறையும் கல்லுமா தான் இருக்குது. வீடு இருந்த இடமே இல்லை. பெரிய கஷ்டம். இந்த அளவுக்கு ஆகும்னு அவங்க வந்து கனவுல கூட நினச்சிருக்க மாட்டாங்க. அவரா சொந்தமாக காசு நிலம் வாங்கி அவரே கட்டின வீடுங்கிறதுனால அவர் அதை வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவங்க என்ன சொல்லி நாங்கள் ஆறுதல் பண்ணுறதுன்னு தெரியல.
இவ்வளோ வருஷம் சம்பாரிச்சது இனிமேல் அவங்க எப்படி அதை மீட்பாங்க, இனிமேல் அந்த அளவுக்கு அவங்களால இருக்க முடியுமா, எப்படி அவங்க லைஃப்பை கொண்டு போவாங்க அப்படின்றத நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்கள் இங்கே கல்யாணம் பண்ணி வர்றப்ப எப்படி இருந்தது?
அவ்வளோ அழகாக இருந்தது இந்த ஊருக்கு. வயநாடுனாவே இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல வயநாடுனா வராத டூரிஸ்டே கிடையாது. வயன் யூடியூப்ல வயநாடுன்னு போட்டால் வீடியோஸ் அவ்வளோ அழகாக வரும். அந்த பிளேஸை பார்க்கறதுக்கே ஊரில் என் ஊர்ல இருந்து அப்படியெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இங்கே வருவாங்க. நாங்கள் wayanad வரோம், எங்களுக்கு சொல்லு எங்கே ரெசார்ட் நல்லாயிருக்கும், எந்த இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு ஒரு ஆளும் அப்படி வந்து ரசிச்சுட்டு போன ஊர் இது. முண்டக்கை, வயநா, சூரல்மலை, அட்டமலை, அந்த சைடு எல்லாமே அவ்வளோ ஒரு அழகான பிளேஸு. ஆனால் இப்போ இது இந்த அளவுக்கு ஆகும்னு யாருமே நினச்சி கூட பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. டோட்டலாக மாறிடுச்சு.
இப்
எல்லாரும் ரசிச்சுட்டு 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 போனது இதுக்காக தானா, இவ்வளோ பெரிய இழப்பு ஆகுமா அப்படின்றத எங்களால் யோசிச்சு கூட பார்க்கவே முடியல. எங்கெல்லாம் தண்ணி வராதுன்னு நினச்சி வீடு கட்டினாங்களோ அது மொத்தமாக அடிச்சிட்டு போயிருச்சு.
இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி வந்தப்ப இங்கே வந்து நிறைய பேர் பழகிருப்பீங்க.
எல்லாருமே இங்கேருந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆள எனக்கு எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டுக்காரர் எந்த அளவுக்கு தெரியுமோ இல்லையோ, நான் வந்து இங்கே எல்லாரு கூடயுமே ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக தான் பழகுவேன். எல் மேக்ஸிமம் எல்லாருக்குமே இங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும். ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கக்கிட்ட நான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவேன். அந்த மாதிரி நமக்கு ஒரு ஒருத்தர் ஃபோட்டோவும் லிஸ்ட்டில் வரும்போது, மிஸ்ஸிங் லிஸ்ட்லேயும் இந்த பாட இறந்த லிஸ்ட்லேயும் வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஐயோ இவங்களும் போயிட்டாங்களா, இவங்களும் போயிட்டாங்களா, ஐயோ குழந்தை இந்த குழந்தையா, இவங்க தான் என் பையன் கூட படித்த பசங்க எல்லாம் அப்படியே ஃபேமிலியே போயிருச்சு. ஒரு ஒருத்தரும் நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நினச்சே பார்க்க முடியல.
இப்போ அந்த நிகழ்வில் யாரெல்லாம் தப்பிச்சாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம்லாம்?
எங்களுக்கு தெரிஞ்சு தப்பிச்சவங்கன்னு பார்த்தா ஸ்கூ ஸ்கூல் ரோட்டில் வந்துட்டு பிரீதம்மாயின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து தப்பிக்க ஓடு வ ஓடி வரும்போது அவங்களோட மூத்த பொண்ணு ஒருத்தவங்க அதில் மிஸ் ஆயிட்டாங்க. அவங்க அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் மட்டும்தான் இப்போ தப்பிச்சு ஓடி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி அவங்கன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. காயத்தோட தப்பிச்சு ஓடினவங்க. த இவர் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அனீஷ்ன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரெல்லாம் வந்து அந்த இதுக்குள்ளே இருந்து எடுத்துட்டு போனாங்க. சளியிலேருந்து அப்படியே அவங்கள எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ரொம்ப காயத்தோட தான் இருக்கிறாங்க. காயம் எங்கே காயம்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு காயத்தோட தான் இருக்கிறாங்க.
இப்போ போய் அவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்களா, சந்திச்சு பேசுனீங்களா?
இல்லை ஹாஸ்பிட்டலில் இன்னும் போய் பார்க்கல. நாங்கள் இப்போ தான் நேற்று மத்தியானம் தான் இங்கே வந்தோம். வந்துட்டு இப்போ தான் கேம்பில் தான் இருக்கோம். நாங்கள் தாத்தாவும் பாட்டியும் பார்க்கலான்னு வந்தோம். அப்புறம் என்னோடய வீட்டுக்காரர் இங்கே தான் இருந்தார், நான் அம்மா வீட்டில் இருந்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம் நேற்று மத்தியானம்.
தமிழ்நாட்டில் உங்களுக்கு சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் திருச்செங்கோடு.
உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள்.
எங்கள் ஃபேமிலியில் அம்மா, நான், தம்பி. அப்பா இறந்துட்டாரு. நாங்கள் நாங்களும் இல்லாதவங்க தான். அங்கே வந்துட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இங்கே வந்தோம். இங்கே வந்து செட்டில் ஆனோம்.
லவ் மேரேஜ் வீட்டு ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிட்டாங்களா வீட்டில்?
இல்லை, ஏற்றுக்கல தான். இங்கே இருக்கவங்க வந்து க இவங்க அக்கா, இவரோட அக்கா வந்து கல்யாணம் பண்ணி அங்கே எங்கள் வீட்டில் வந்து குடியிருந்தாங்க. நாங்கள் வீடு வாடகை கூட்டிருந்தோம், அந்த வீட்டில் குடி இருந்தாங்க. அப்போ இவர் வரவும் போகவும் பழக்காயி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நான் இங்கே வந்து செட்டில் ஆனேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊருக்கு போயிருந்த நேரத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு. மறுபடியும் நீங்கள் வந்து வயநாடை பார்க்குறப்ப எப்படி
மறுபடியும் எனக்கு இங்கே வரவே தோணலை. வேண்டாம், எனக்கு வந்து கண்ணை மூடுனாவே இதே நினப்பாவே தான் இருக்குது. வேண்டாம், ஐயோ எங்கேயாவது இடிஞ்சு வந்துருமோ, ஐயோ ஏதாவது ஆயிருமோ, இந்த மாதிரி எங்கேயாவது வேற இடத்துல எங்கேயாவது இருந்து இடிஞ்சு வந்துருமோ, அப்படியே மண்ணில் போயிடுவோமோ அப்படின்ற நினப்பே தான் வருது. இந்த சைடே வேண்டான்னு தான் இருக்குது. நான் அவரை கூப்பிட்றதே தமிழ்நாட்டு சைடு வந்துருங்க, இங்கே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. எவ்வளோ தூரம் பிடிச்சி நல்லா இது பண்ணி இங்கே வந்தனோ, இப்போ அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஐயோ வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது.
இந்த அளவுக்கு கனமழை பெய்யும்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது அரசாங்க ரீதியாக?
முன்னெச்சரிக்கை அரசு கொடுக்கலன்னு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கொடுத்துருந்தா இத்தனை உயிர் போயிருந்திருக்காது. கொடுத்துருந்தா கண்டிப்பாக இத்தனை உயிர் போயிருந்திருக்குமானா இல்லை.
இந்த பகுதி மக்களுக்கு நல்லாவே தெரியும், அதிக மழை பெஞ்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவங்க வந்து இத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டாங்க. அவங்க ப பிறந்து அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்களோட பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எடுத்து அந்த ஜென்ரேஷன்லாம் தாண்டி வந்துட்டாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஆகுமான்னு கேட்டால் அவங்க அந்த சைட் ரொம்ப மழை வரவங்க இப்போ இப்போ ரீசெண்டாக நாலு வருஷத்துக்கு முன்னாடி புத்துமலையில் இந்த மாதிரி ஆச்சு. அப்போ வந்து சரி அங்கே தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆனப்பயே வந்து இவங்களை எல்லாத்தையுமே கேம்பில் தான் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து இந்த இந்த க கடினமான முன்னெச்சரிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க எல்லாருமே தப்பிச்சிருந்துருக்கலாம், உயிர் சேதாரம் இல்லாமல் ஆயிருந்திருக்கலாம்.
முன்னெச்சரிக்கை ஒரு பக்கம் அது உண்மைதான் சொல்லியிருக்கணும். பட் இந்த பக்கம் வசிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் கனமழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே பத்து நாளாகவே நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. அப்பயே வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து நீர்வீழ்ச்சிகள்லாம் தண்ணி அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பாங்களே இந்த பக்கம்.
ஓரளவுக்கு கெஸ் பண்ணவங்க உயிர் தப்பிச்சிட்டாங்க. மித்தபடி மித்தபடி இருக்கிறவங்க போயிட்டாங்க. ஓரளவுக்கு கெஸ் பண்ணி மாறி நின்னவங்க அவங்கவுங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போனவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்க.
ம்.
போனவங்க போயிட்டாங்க. யாரும் இல்லை நம்ம இங்கே தான் இருந்தாகணும்னு நினைச்சவங்க இருக்கிறாங்க. போகணும் தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு போனவங்க தப்பிச்சிட்டாங்க.
நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் வந்து அன்னைக்கு மழை கனமாக பெய்கிறப்ப எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம், திங்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம், காலையில் கிளம்பலாம் அப்படின்னு இருந்தோம்.
அந்த மாதிரி ஒரு எண்ணத்துலயே தான் இருந்திருக்கும்.
இப்போ உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும் இந்த பகுதியெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வெள்ளம் அடிக்கொருக்கா பாதிப்பு இருக்குது அப்படின்னு.
இல்லை, நல்லாவே தெரியும்னா இந்த அளவுக்கு போகும்னு இந்த மக்கள், இந்த ஊர் மக்களும் சரி, யா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. தண்ணி வரும் அதிகமாகவும், அந்த ஆத்தோர சைடில் இருக்க வீட்டுக்கு உள்ளெல்லாம் தண்ணி பூரும், அவ்வளோதான். இதை தான் நினச்சிருந்துருப்பாங்க. மித்தபடி இந்த அளவுக்கு வந்து வீடே மொத்தமாக அடிச்சுட்டு போகும், ஸ்கூல் போகும், பேங்க்கு போகும், கடைங்கெல்லாம் போகும், அந்த அளவுக்கு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. பாலம் வரைக்கும் தண்ணி வரும், ஃபுல்லாகும், பாலம் உடையும்னு கூட யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. பாலம் உடஞ்சிருச்சு, கோயில் இருந்துச்சு, அந்த கோயில் எங்கன்னு கூட தெரியல, சுத்தமாகவே தெரியல. இந்த அளவுக்கு இழுத்துட்டு வருமான்றது நான் எனக்கு இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஷாக்கிங்காகவே தான் இருக்கேன் நான் இன்னுமே. ஐயோ இந்த அளவுக்கு இவ எப்படி பொட்டி வந்திருக்கும், இந்த அளவுக்கு சேதாரம் அடைஞ்சிருக்கு, என்ன நடந்துச்சு, எப்படி வந்துச்சு, அந்த சைடில் இருந்தவங்கெல்லாம் அவங்களோட மனநிலைமையெல்லாம் எந்த மாதிரி இருந்திருக்கும், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து அவங்க வெளியே தப்பிக்க முடியாமல் கத்தி அழுது மோதி குழந்தைங்கள இழந்து அம்மாவை இழந்து குழந்தை மட்டும் இருக்குது, அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றும் கேட்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
இப்போ முண்டக்கையில் எத்தனை வீடுகள் இருந்துச்சு?
முண்டக்கையில் மட்டுமே ஒரு நானூறு குடும்பம் இருந்திருக்கும். எல்லாமே அழகழகா சின்ன சின்ன வீடு பக்கத்துல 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 பக்கத்துலேயே அவங்க அவங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு கட்டிக்கிட்டாங்க. பெரிய பிரம்மாண்டமாலாம் சொல்ல முடியாது, இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தேவைக்கு கட்டி அழகா ஒரு இது. அது ஒரு சின்ன கிராமம் முண்டக்கைனா, அது ஒரு கிராமம். அங்கேயே கடை எல்லாமே இருந்துச்சு, போஸ்ட் ஆஃபீஸு, கடை எல்லாமே இருக்குது, டீ கடை, ஹோட்டலு எல்லாமே இருந்துச்சு. அது ஒரு கிராமமாக, குட்டி கிராமமாக இருந்தது. சூரமலைங்கிறது அது ஒரு குட்டி கிராமமாக இருந்தது.
இப்போ மீண்டும் நீங்கள் இங்கே வசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை.
இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து ஆசைப்பட்டு விரும்பி இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க.
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை, ஆசையே இல்லை.
ஒரு அச்சம் அதிகமாக இருக்குங்களா?
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கு.
உங்கள் கூட ரொம்ப நெருங்கி பேசி ஃப்ரெண்ட்ஸுகளாக இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களாம் இல்லைன்ற ஒரு பட்சத்தில்
ஏற்றுக்கவே முடியல என்னால். ஐயோ இவங்கெல்லாம் போயிட்டாங்களா, இவங்கெல்லாம் இல்லையா, ஒரு ஒருத்தவங்க குழந்தைங்கள வச்சுட்டும் குடும்பமாக, வயசான பாட்டி, அங்கே பக்கத்தில் பக்கத்து வீடு சுப்பிரமணியன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ நெருக்கமாக பழகுவாங்க, பேசுவாங்க, பிடிப்பாங்க. அதில் அவங்க குடும்பத்தில் நாலு பேர் நாலு பேர் அவங்களோட ரிலேஷன் ரெண்டு வீட்டில் வந்து எல்லாருமே இவர் வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. நைட்டெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு சரி காலையில் நம்ம எங்கேயாவது வெளியே மாறலாம் அப்படின்னு சொல்லி மூணு குடும்பமும் அவங்க வந்து ஒட்டுக்கா இருந்து சமைச்சு சாப்பிட்டு படுத்துருக்குறாங்க. அவங்கெல்லாம் மூணு குடும்பத்துலேயும் ஒரு ஆள் கூட தப்பல, அப்படியே இருந்துட்டாங்க. அவரோட சின்ன பையனும் இன்னொருத்தரோட ஒரு அண்ணாவும் மட்டும்தான் வெளியே இருந்தனால தப்பிச்சிட்டாங்க. மத்தபடி அவங்களும் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
இன்னமும் முண்டக்கை அப்படின்னு சொன்னாலே இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பேசினது பழகுனதுலாம் ஒரு ஞாபகம் வரும், மறக்க முடியாத.
கண்டிப்பாக கண்டிப்பாக முண்டக்கைனாவே அதை நான் சொல்கிறேனே, நான் வந்து இங்கே எல்லாத்துக்கூடயும் சீக்கிரம் மிங்கிள் ஆயிடுவேன். அவரை விடவே நான் கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்துக்கூடயுமே, வயசானவங்கலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாத்துக்கூடயுமே மிங்கிளாகி பேசுகிற ஒரு பொண்ணு. அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு.
அதனால நமக்கு எதுனாலும் டக்குன்னு என்ன தான் கூப்பிட்டு சொல்லுவாங்க. நான் யாருக்காவது எதாவது இருந்தாலும் டக்குன்னு ஃபோன் பண்ணி பேசுறதும் கூப்பிட்றதும், அவரு கூப்பிட்றாங்களோ இல்லையோ டக்குன்னு எனக்கு தான் ஃபோன் வரும். அது பண்ணலாம், இங்கே போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒருத்தர் எல்லாருமே நல்லா பழகுறவங்க. யாருமே இவங்களா இவங்க கிட்ட பேசக்கூடாது, அவங்களா அவங்க கிட்ட பேசக்கூடாது. முஸ்லீம் ஆகட்டும், இந்து ஆகட்டும், கிறிஸ்டியன் ஆகட்டும், எல்லாரும் ஒரு மாதிரி தான் பழகுவோம்.
இந்த நிகழ்வுக்கு பிறகு உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க?
போவே வேணான்ட்டாங்க. உங்கள் வீட்டுக்காரை கூட்டிகிட்டு நீ இந்த சைடு வந்துரு, வீட்டிலன்னு இல்லை, அந்த டோட்டல் எங்கள் ரிலேஷன் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ வயநாட்டுக்கே போகவே வேண்டாம், அவரை கூட்டிகிட்டு இந்த பக்கமாக வந்து செட்டில் ஆயிருங்க, எதுவுமே நீங்கள் தரலனாலும் பரவாயில்ல, அவரை கூட்டிகிட்டு இந்த பக்கம் வந்து செட்டில் ஆயிருங்க. இப்போவே விடவே மாட்டேன்ட்டாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன்னதுக்கு வேண்டாம், அவரை இந்த பக்கம் வர சொல்லிடு அப்படின்ற ஒரே கண்டிஷன்ல தான் இருக்காங்க அவங்க. இங்கே வேண்டவே வேண்டாம்னு தான் சொல்கிறாங்க. யாருமே போக வேண்டான்ற ஒரு முடிவு தான்.